நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் 16:16-20 முடிய. இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். சிந்தனை: இன்னும் சிறிது காலம் என்பது இயேசுவின் இறப்புக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே உள்ள காலமா, அல்லது அவரது உயிர்த்தெழுதலுக்கும் இரண்டாம் வருகைக்கும் இடையே உள்ள காலமா என்பதில் தெளிவில்லை. கிறிஸ்துவ மகிழ்ச்சி. ஆம், கிறிஸ்துவோடு இணைந்திருந்து அவரது கட்டளைக்கிணங்க அன்பு செய்யும்போது இந்த மகிழ்ச்சி இயல்பாக பிறக்கிறது, நிறைவு அடைகிறது. இப்போது துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கும் கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆம், நம் ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு அவரது கட்டளைக்கிணங்க நாம் வாழ்ந்து வருகின்ற போது நாம் மகிழ்ச்சியை அடைவோம், நிலை வாழ்வை பெறுவோம். எனவே நம் ஆண்டவரின் திட்டத்தின்படி செயல்படுவோம், அவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.